இலங்கையிலேயே அதிக அளவிலான நோயாளர் இடமாற்ற வீதத்துடனான மாவட்ட பொது மருத்துவமனைகள் வன்னியில் உள்ள முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்ட மருத்துவமனைகள் தான். பௌதிக வள பற்றாக்குறை, மனித வள பற்றாக்குறை, நலிவுற்ற போக்குவரத்து வசதி, சம்பளமற்ற விடுகை மற்றும் இணைப்பு மூலமான செயலற்ற ஆளணி மிகுதல் என்பன வன்னி மாவட்டத்தின் சுகாதாரத்துறையின் தரமான சேவை வழங்கலுக்கு சவாலாகின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் சுகாதார சேவை வழங்கலில் உள்ள நோயாளர் காவு வண்டிகள் இருபத்தி ரெண்டில் பதினெட்டு வண்டிகளும், பன்னிரண்டு இரு வரிசை இருக்கை கொண்ட ஊர்திகளில் ஐந்து ஊர்திகளும் பத்து ஆண்டுகளுக்கு மேலான நீடித்த உழைப்பை கொண்டன. இதனால் வாகனங்களுக்கான வருடாந்த செலவு, திருத்த செலவு உயர்வதோடு அடிக்கடி திருத்த தேவைகளுக்கு உள்ளாக்குவதால் உடனடி நோயாளர் பரிமாற்றங்களும் முல்லைத்தீவில் கேள்விக்கு உள்ளாகின்றது. முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார சேவை வழங்கலில் தர மேம்பாட்டுக்கு புதிய நோயாளர் காவு வண்டிகள் இரண்டேனும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வழங்க முயற்சி செய்யுமாறு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
சிறுநீரக நோயாளிகள் காணப்படுகின்ற பிரதேசமாக பதவி சிறப்புற பிரதேசம் காணப்படுகின்றது. இங்கு சிறுநீரக வார்டுக்குரிய கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டு இதுவரையும் அது திறந்து வைக்கப்படாமல் காணப்படுகின்றன. அதன் காரணமாக அங்கிருக்கின்ற சிறுநோ சிறுநீரக நோயாளர்கள் ரத்தம் சுத்திகரிப்பு, அதாவது இந்த டயாலிசிஸ் செய்வதற்காக இருபது கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கின்ற அனுராதபுர பதவி வைத்தியசாலைக்கோ அல்லது வவுனியா வைத்தியசாலைக்கோ அல்லது எழுபது கிலோமீட்டராக இருக்கின்ற திருகோணமலை வைத்தியசாலைக்கோ வர வேண்டிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. எனவே விரைவாக இந்த பிரதேசத்திலே காணப்படுகின்ற சிறுநீரக நோயாளிக்குரிய இந்த வார்டினை திறப்பதற்கான நடவடிக்கைகளை கௌரவ அமைச்சர் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு, இங்கு ஒரே ஒரு மருத்துவ கலவையாளர் மாத்திரம்தான் கடமையாற்றுகின்றார். அவர் லீவு எடுத்தால் அங்கிருக்கின்ற ஒரு சிற்றூழியர் அந்த மருந்துகளை வழங்குகின்ற விடயத்தை மேற்கொள்ளுகின்றார்கள். அதே போன்றுதான் இந்த பிரதேசத்திலே போக்குவரத்து வசதிகள் குறைந்த இடமாகவும், அதே போன்று இங்குள்ள பிரதேசத்திலே வைத்தியர்களினை, அதாவது இந்த பிரதேசத்திலுடைய மக்கள் கஷ்ட நிலையிலே இருக்கின்ற காரணத்தினால் இந்த முடியுமாக இருந்தால் இந்த வைத்தியசாலையை தரமுயர்த்தி அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொள்ள முடியுமாக இருந்தால் உண்மையிலே ஒரு சிறந்த விடயமாக காணப்படும்.
ஊடகவியலாளருக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. அவர்களுக்கு வீட்டு திட்டம் இல்லை, அவர்களுக்கு நிரந்தர வருமானமாக, அதாவது இவ்வளவு சம்பளம் என்றொரு முறையான சம்பளங்கள் இல்லை, ஏற்ற இறக்கத்தோடு அந்த சம்பளங்கள் வருகிறது. அதைவிட அவர்களுடைய இந்த ஓய்வூதியம் அதுவும் மறக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஊடகவியலாளர் தங்களுடைய வங்கியிலே சென்று இந்த ஊடக துறையிலே இருக்கிறேன், எனக்கு ஒரு லோனை எடுப்பதற்கு கேட்கின்ற போது அது மறுக்கப்படுகிறது. எனக்கு அரசாங்கத்தின் மீது ஒரு விடயத்தை நான் ஒரு சொல்லியாக வேண்டும், இந்த அடிப்படை மக்கள் மத்தியில் இருந்து வந்திருக்கின்ற ஒரு அரசாங்கம், அடிப்படை மக்களுடைய தேவைகளை கண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும், இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் அதை உணர்ந்த அரசாங்கம் என்றபடியால் இந்த ஊடகத்துறையிலே நீங்கள் சரியான ஒரு கவனத்தை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
அம்பாறை மாவட்டத்திலேயே திரைசேரிக்கு வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய ஒரே ஒரு வைத்தியசாலையாக பொத்துவில் ஆதார வைத்தியசாலையிலேயே வருடாந்தம் ஒன்று தொடக்கம் இரண்டு மில்லியன் நிதி திரைசேரிக்கு வழங்கப்படுகின்றது. பேயிங் ஓட்டுகளை விஸ்தரிப்பதனூடாக திரைசேரிக்கான வருமானத்தை மேலும் ஈட்டிக்கொள்ள முடியும். அத்தோடு கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனைக்குட்பட்ட பொத்துவில் சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்திற்கு ஒரு முறையான புதிய கெப்ரக வாகனம் வழங்கப்பட வேண்டும் என்பதோடு பொத்துவில் சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்திற்கான குடும்ப நல உத்தியோகத்தர்களது ஆளணியானது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செய்யப்பட்டதற்கு இணங்க பதிமூன்று ஆக இருக்கின்றது. தற்போதைய நிலைமையில் சுமார் நாற்பத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகமான சனத்தொகை கொண்டிருக்கின்ற பொத்துவில் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் பத்து குடும்ப நல உத்தியோகத்தர்களை கொண்டு மிகுந்த சிரமத்துடனேயே சேவைகளை முன்னெடுக்க வேண்டியிருக்கின்றது. இங்கு போதுமான சேவை வழங்குவதாயின் குறைந்தது பதினாறு குடும்ப நல உத்தியோகத்தர்களை கொண்ட ஆளணி பூர்ணப்படுத்தப்பட வேண்டும். இதை இந்த அமைச்சு செய்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.